உண்மையை உணர்ந்த அதிமுக. அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களில் மிக முக்கியமான கே பி முனுசாமி அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் அனைவரும் ஒழுங்காக வேலை செய்தால்தான் அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியும், இல்லையென்றால் உதிரி கட்சிகள் நம்மை விட முன்னேறி சென்று விடுவார்கள் என்று தன்னுடைய பயத்தை வெளிப்படையாகவே வெளிப்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் கடந்தும் அதிமுகவின் மற்றொரு இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவருமான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கூட்டணி அமைப்பது தற்பொழுது கடினமாக இருக்கிறது, கோடிக்கணக்கில் கேட்கிறார்கள், அதிக தொகுதிகளை கேட்கிறார்கள், ஆனாலும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நான் மெகா கூட்டணி அமைத்துக் கொள்கிறேன், அது என்னுடைய வேலையை, நீங்கள் கட்சி பணியை சரியாக செய்யுங்கள் என்று சொன்னதாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் கடந்தும் அதிமுக நம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சியை கட்டிலில் அமர முடியும், இல்லையென்றால் எதிர்க்கட்சி தலைவராகத்தான் நம் எடப்பாடி பழனிசாமி அமர்வார் என்று வேலுமணி அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக அதிமுக தன்னுடைய பலத்தை சரியாக உணர்ந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வாறு பேசி வருகிறார்கள் என்று அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்றன. இதையெல்லாம் கடந்தும் அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. தன்னுடைய தொண்டர்களும் பல்வேறு கட்சிக்கு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சென்று விட்டார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என இரண்டு தேர்தல் பொதுத் தேர்தல்களில், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாமக பாஜக கூட்டணிதான் அதிமுகவை காப்பாற்றி எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுத் தந்திருக்கிறது. அவர்களுடைய உண்மையான ஓட்டு வங்கி சரிபாதியாக குறைந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இருபது சதவீதமாக குறைந்துவிட்டது. இதுதான் அதிமுகவின் உண்மையான வாக்கு வங்கி. எனவே வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கூட்டணி இல்லாமல் அதிமுக களம் இறங்க முடியாது. அப்படி களமிறங்கினால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதை அதிமுக சரியாக உணர்ந்திருக்கிறது. இதையெல்லாம் கடந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மிக முக்கியமான அதிமுக தலைவர்களை எந்த தொகுதியிலும் போட்டியிடாமல் புதிய வேட்பாளர்களை களமிறக்கியது. இதுவே அதிமுகவின் பயத்தை வெளி வெளிப்படையாகவே காண்பித்திருக்கிறது. இருந்தாலும் இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வைத்து இன்னும் பல காலங்கள் ஓட்டலாம் என்ற கனவில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக கூட்டணி அமைக்காவிட்டால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதே கடினம்.